Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி பொள்ளாச்சியிலேருந்து மீனாட்சிபுரம் வந்து மீனாட்சிபுரத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் சர்க்கார் டேம் பக்கத்துலேயே கட் ரோடு பேஸில் ஒரு 300 அடிக்கு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமி பற்றி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி மொத்தமாக 4 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. நல்லா காப்போடவே இருக்குதுங்க. இது ஒரு கேரளா டாக்குமெண்ட் பூமிங்க. நீர்ப்பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. அது கூடவே வந்துட்டு 7.5 ஸ்பீடில் ஒரு ஃப்ரீ சர்வீஸும் வாங்கி வச்சுருக்கிறாங்க. அடுத்தது அந்த பூமிக்குள்ளே ஒரு பெரிய மாடி வீடு ஒன்று இருக்குதுங்க. 2300 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே என்ட்ரான உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால் ஒன்று, ஹால்லேருந்து அப்படியே உள்ளே போகிற மாதிரி ஒரு பெட்ரூமு வித் அட்டாச் பாத்ரூமோடு அமைஞ்சிருக்குதுங்க. அப்படியே லெஃப்ட் சைடு உள்ளே போன உடனே சின்னதாக வந்துட்டு ஒரு டைனிங் ஹால் ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. டைனிங் ஹால்லேருந்து அப்படியே பக்கத்தில் ஒரு கிச்சன் ஒன்று இருக்குதுங்க. டைனிங் ஹால்லேருந்து அப்படியே உள்ளே போகிற மாதிரி ஒரு பெட்ரூம் வந்துட்டு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. அதுலேயும் வந்துட்டு அட்டாச் பாத்ரூம் வந்துட்டு இருக்குங்க. அதுக்கப்புறமா இந்த வீட்டோட பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாட்டு செட் ஒன்று போட்டு வச்சுருக்குறாங்க. இவ்வளோ வசதிகளோட ரோடு பேஸ்லேயே 300 அடிக்கு அமைஞ்சிருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டு ஒரு ஏக்கருக்கு 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ரேட்லேருந்து இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.